எல்லோருக்கும் வணக்கம். நான் கிராண்ட்மா பேசுகிறேன். சீமான் அவர்கள் 2 நாளைக்கு முன்னாடி தான் சொன்னார் பத்திரிகையாளர் சந்திப்பில், குஷி படத்தை மறுபடியும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, எத்தனை பேர் செத்து போயிட்டாங்க, கொஞ்சம் கூட அவங்களுக்கு வந்து கவலையே இல்லை, கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் எல்லாரும் போயிட்டு அந்த படத்தில் போயிட்டு டான்ஸ் ஆடுறாங்க, கொண்டாடுறாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் இவரே போயிட்டு தனுஷ் நடித்த இட்லி படத்தை பார்த்துட்டு வந்திருக்காரு. பார்த்துட்டு வந்ததும் இல்லாமல் அதுக்கு வந்து ரிவ்யூ வேறு பண்ணுறாரு. அதுவும் இல்லாமல் எல்லாரும் போய் பாருங்கன்னு அந்த படத்துக்கு ப்ரமோஷன் வேறு கொடுக்குறாரு. எல்லாருக்குமே வருத்தம் தான். அங்கே 41 பேர் செத்து போனதுக்கு எல்லோருக்குமே வருத்தம் தான். இன்னும் அதிகமாக வருத்தப்படுறவர் தான் விஜய் வந்து. ஏன்னா அவர் போன கூட்டத்தில் இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்ததுனால அவர் தான் அது பெருசாக கவலைப்பட்டுக்கிட்டு இன்னும் அதுலேருந்து வெளியே வராமல் இருக்கார். இவர் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி, சீமான் அவர்கள் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேச்சு பேசுகிறாரு. கூத்தாடிகள் கூட்டம் விஜயோட கூட்டம்னு சொன்னவர், இவரோட கூட்டம் தான் கொள்கை கூட்டம்னு சொன்னார். இப்போ இவரே போயிட்டு படத்தை பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணுறாரு. ரிவ்யூ பண்ணதும் இல்லாமல் அதுக்கு ப்ரமோஷன் வேறு கொடுக்குறாரு. எல்லாரும் போய் படத்தை பாருங்கன்னு சொல்கிறாரு. இவர் சொன்னாக்கா எல்லாரும் போய் படத்தை பார்க்கணும், இவர் வேணான்னு சொன்னாக்கா எல்லாரும் வந்து கொள்கை கூட்டமாக மாறிடணுமா? திரு சீமான் அவர்கள் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்னு பேசுகிறார். தமிழர்களுக்காக தான் இந்த கட்சியை நான் தொடங்கியிருக்கேன்னு சொல்கிறாரு. தமிழர்களை வந்து வேற்று மொழிக்காரங்கெல்லாம் வந்து ஏமாத்துறாங்க, தமிழர் ஏமாந்து போகிறான், நான் சொல்கிற பேச்சை கேளுங்க, நான் தான் தமிழரை வந்து தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன், நான் சொல்கிறத கேளுங்க, என் பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவர் ஒரு கூட்டத்தையும் அவர் பின்னாடி வச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் இப்போ இவர் என்ன பண்ணுறாரு? கரூரில் நடந்தது அது வந்து விபத்து கிடையாது, சதி, திட்டமிட்ட சதின்னு தெரிஞ்சும் ஆளும் கட்சி மேலே ஒரு குற்றச்சாட்டு கூட வைக்க மாட்டேங்கிறாரு. அந்த பரப்புரைக்காக அந்த கூட்டத்துக்கு போன திரு விஜய் அவர்கள் மேலே தான் பழிய போடுறாரு. அவர் நடந்தா குற்றங்கிறாரு, அவர் பேசினா குற்றங்கிறாரு, பேசுறதுல வேற எப்படி பேசணும்னு வேற இவர் சொல்லி கொடுக்குறாரு. திரு சீமான் அவர்களே, தமிழ் தேசியம் தமிழர் பற்றியெல்லாம் நீங்கள் பேசுறீங்க இல்லையா? தமிழர் எப்படி தெரியுமா இருப்பாங்க? எது சரியோ அந்த பக்கம் தான் நிற்பாங்க, எந்த பக்கம் நியாயம் இருக்கோ அந்த பக்கம் தான் நிற்பாங்க. உயிரே போனாலும் அவங்க மாற மாட்டாங்க, அவங்களுடைய சுயநலத்துக்காக மாற்றிக்க மாட்டாங்க. இது தவறுனா தவறு தான், இது சரின்னா தவறு தான், அந்த இடத்துல தான் அவங்க ஸ்டெடியாக இருப்பாங்க. அதுதான் தமிழர். இப்போவாது புரிஞ்சுக்குங்க தமிழர்னா எப்படி இருப்பாங்கன்னு. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி இல்லை. விஜய் விஷயத்தில் நீங்கள் அந்த மாதிரி இல்லை. நக்கீரன் கோபால்னு இருக்கார் இல்லையா பத்திரிகையாளர், அவரால் பத்திரிக்கை துறைக்கே கேவலம், பத்திரிக்கை துறைக்கே அசிங்கம். ஏன்னாக்கா அந்த அளவுக்கு அவர் வந்து தரம் தாழ்ந்து பேசுகிறாரு. கொஞ்சம் கூட தகுதி இல்லாதவர், பத்திரிக்கை துறைக்கு தகுதி இல்லாதவர் இந்த நக்கீரன் கோபாலுங்கிறவர். அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு ரவுடி மாதிரி பேசுகிறார், பத்திரிகையாளர் மாதிரி பேசலை. நல்ல பத்திரிகையாளர், உண்மையான பத்திரிகையாளர் நடுநிலையோடு இருப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு பக்கமாக அது ஒரு சைடில் பேசுகிற பத்திரிகையாளர் இருக்காங்க, இருந்தாலும் வரம்பு மீறி பேச மாட்டாங்க. ஆனால் இந்த ஆள் என்ன பண்ணுறாரு, விஜய் வந்து கொன்னுடணும், அவனை கொன்று புதைச்சிடணும், அவனை ஏன் இன்னும் விட்டு வச்சிருக்கீங்க, அவனை கயிறு கட்டி ரோட்டில் கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசுகிறாரு. இவ்வளோ வருஷம் பத்திரிக்கை துறையில் இருக்கார், ஒரு கட்சியோட தலைவர். அவரை வந்து இந்த அளவுக்கு கேவலமாக பேசுகிறாரு. சின்ன சின்ன பசங்கள்லாம் விஜயோட கட்சிக்காரன்ற காரணத்துக்காக மட்டுமே ஏதாவது வாய் தவறி பேசிட்டா கூட அவங்கள உடனே கைது பண்ணுறாங்க. இவ்வளோ பெரிய மனுஷன் இத்தனை வருஷம் பத்திரிக்கை துறையில் இருக்கிறேன்னு சொல்லிக்கிறாரு. அவர் வந்து ஒரு கட்சி தலைவரை இவ்வளோ கேவலமாக பேசுகிறாரு, இவ்வளோ வன்முறையோடு பேசுகிறாரு. அவரை விட்டு வச்சிருக்காங்க இந்த போலீஸ். நக்கீரன் கோபால் இவர் வந்து ஸ்டார்டிங்கில் இவருடைய பத்திரிக்கை பிரபலமெல்லாம் கிடையாது. நக்கீரன் ஒரு பத்திரிக்கை ஆரம்பித்தார், அவ்வளோதான், யாருக்கும் தெரியாது அந்த பத்திரிக்கை பற்றி பெருசாக. ஆட்டோ சங்கர் வந்து ஜெயிலில் இருக்கும்போது இவர் போய் ஜெயிலில் ஆட்டோ சங்கரை பார்த்து ஆட்டோ சங்கருடைய கதையை அவரே எழுதி கொடுத்ததா சொல்கிறாங்க. அந்த கதையை வாங்கிட்டு வந்து இவரும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கதையை சேர்த்து இவருடைய கற்பனையில் கொஞ்சம் கதையை சேர்த்து விறுவிறுப்பாக இருக்கணும், அப்போ தான் மக்கள் விரும்பி படிப்பாங்கன்ட்டு இவரும் கொஞ்சம் அந்த கதையில் இவரும் கொஞ்சம் கதையை சேர்த்துட்டார். சேர்த்து அதை வந்து விறுவிறுப்பாக்கிறதுக்காக அந்த கதையை போட்டுட்டு இருந்தார். அதனால தான் அந்த பத்திரிக்கை கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சது எல்லாருக்கும். அதுக்கப்புறம் சந்தன கடத்தல் வீரப்பனை போயிட்டு பார்த்துட்டு வந்தார். யாருமே பார்க்க முடியாத சந்தன கடத்தல் வீரப்பனை போய் பார்த்துட்டு வந்துட்டாரு அப்படின்ட்டு இவருக்கு இவரே பில்டப் கொடுத்துக்கிட்டாரு. இவருக்கு இவரே பந்தா பண்ணிக்கிட்டாரு. எல்லார்கிட்டையும் அப்படி தான் காட்டிக்கிறது, நான் போய் சந்தன கடத்தல் வீரப்பனை பார்த்துட்டு வந்துட்டேன், நான் பெரிய பத்திரிகையாளர் அப்படிங்கிற மாதிரி அவர் பேச்சு தோரணை நல்லா இருக்கும். அப்படி வந்தவர் தான் இந்த நக்கீரன் கோபால். இந்த துப்பறியும் சிங்கம், புலனாய்வு புலி நக்கீரன் கோபால் இவர் வந்து அதிமுக ஆட்சியில் தான் வாயை திறப்பார். அங்கே ஒன்றுமே இருக்காது, சின்ன விஷயமா இருந்தால் கூட அது பெருசாக்கி காட்டுவார். அதில் உண்மை 10% தான் இருக்கும், பொய் 90% இருக்கும். அப்படி தான் இவர் செயல்பட்டுட்டு இருந்தார். ஆனால் திமுக ஆட்சியில் எவ்வளோ பெரிய அநீதி நடந்தாலும் இவர் வாயை திறக்க மாட்டார். இதுக்கு கூட ஏன் வாயை திறந்திருக்காரு விஜய் திட்டுறாருன்னா, விஜய் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால அதுக்காக இவர் பேசுகிறார். இல்லைன்னா இந்த விஷயத்துக்கு கூட அவர் வந்திருக்க மாட்டார். செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது இவர் எங்கே இருக்காருன்னே தெரியாது. அந்த அளவுக்கு இவர் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்தார். ஏன்னா அவங்க ஒரு வாட்டி இவரை வந்து ஜெயிலுக்கு அனுப்புனாங்க. இவர் பண்ணுற அந்த தில்லுமுள்ளு வேலையை பார்த்துட்டு அவங்க ஜெயிலுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. அதுலேருந்து ஜெயலலிதா அவர்களை பார்த்தா இவருக்கு பயம். ஒன்றே ஒன்று மட்டும் நல்லா புரியுது, விஜய் அவர்களை எதிர்க்கிறவங்க எல்லாருமே அரசியலில் பிழைப்பு நடத்துகிறவங்க தான் விஜய் எதிர்க்கிறாங்க. தியேட்டரில் உங்களுடன் ஸ்டாலின் விளம்பரம் வரும்போதெல்லாம் மக்கள் எழுந்து கத்துறாங்க, ஸ்டாலின் ஒழிக, ஸ்டாலின் ஒழிகன்னு. மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. கரூர் விஷயத்தில் யார் மேலே தவறு இருக்குன்னு புரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. அதனால தான் உங்களுடன் ஸ்டாலின் விளம்பரம் வரும்போது ஸ்டாலின் ஒழிக, ஸ்டாலின் ஒழிகன்னு கத்துறாங்க. தேன்கூடு மேலே கல்லை எரிஞ்சிட்டாங்க, தெரியாமல் எரிஞ்சிட்டாங்க. அது ஒன்றும் பண்ணாதுன்னு நினச்சாங்க. ஆனால் இப்போ அது கடிக்க வருது. அதிலிருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு அவங்களே இப்போ குழம்பி போயிருக்காங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.